நேரத்தில் அன்றைக்கு வருவாய் தாசில்தாராக நியமிக்கப்பட்டவர்கள் சில பேர் மேல சென்னையில் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடந்து அவர்களுடைய சொத்துக்களை பற்றி விசாரிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. 2 கோடி 3 கோடியில் வீடு கட்டியிருக்கிறாங்க அந்த தாசில்தார்கள்லாம். அவனுக்கு பணம் எப்படி வந்தது? இதுக்கெல்லாம் விசாரிக்க வேண்டாமா? எனவே இதில் மிகப்பெரிய அளவிற்கு இருக்குது. இதனால் சிபிஐ வந்து முழுமையாக விசாரிக்காமல் உயர் அதிகாரிகள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படித்தாங்கன்னா அவங்க என்ன இந்த வானத்திலிருந்து பிறந்தவங்களா? அவங்க மீது எந்த நடவடிக்கை நீங்கள் எடுக்க மாட்டீங்களா? அவங்களை தப்புவிப்பதற்காக சிபிஐனுடைய விசாரணை என்பது இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அந்த இந்த தூத்துக்குடி மாநகர மக்களுக்காக தூத்துக்குடியில் நடந்த இந்த கொடூர கொலைக்கு காரணமான வருவாய்த்துறை காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பதற்காக சட்ட போராட்டத்தை மார்க்சிஸ்ட் கட்சி நடத்தி கொண்டிருக்க விடாது என்று நாங்கள் சொல்றோம், விடமாட்டோம். அது மட்டும் இல்லைங்க, இதே தூத்துக்குடி தாளமுத்து நகரில் வின்சென்ட் என்ற ஒரு தலித் இளைஞரை 25 வருஷத்துக்கு முன்னாடி விசாரணைக்கு அழைத்து போன்று படுகொலை செய்த காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கிருஷ்ணம்மா அவர்களுக்கு சட்ட போராட்டம் வந்து ஒரு வீர பெண்மணியாக கிருஷ்ணம்மா அவர்கள் அந்த போராட்டத்தை நடத்தி ஒரு டிஎஸ்பி உட்பட 9 காவலர்கள் இன்னைக்கு ஆயுள் தண்டனை பெற்று சிறைச்சாலைகள் இருக்கிறாங்க. மனித உரிமை மீறல் என்றால் மார்க்சிஸ்ட் கட்சி வந்து நிற்கும், விடமாட்டோம். அதனால யாருனாலும் என்னன்னாலும் செஞ்சிடோம்னு நினைக்கிறாங்க. ஆகவே தான் சொல்றோம், மீண்டும் நாங்கள் சொல்றோம், மார்க்சிஸ்ட் கட்சி சட்ட போராட்டத்தை நடத்தும். மதுரை சிபிஐ கோர்ட்டில் வழக்கு நடக்குது, விரிவான அறிக்கையை போட்டிருக்கோம். ஸ்டெர்லைட் ஆலையினுடைய நிர்வாகத்திற்கும் காவல்துறைக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கு கூடிய தொடர்புகள் சரமாரியான கேள்விகளை நாங்கள் முன்வைத்து இந்த அறிக்கை என்பது தாக்கல் செஞ்சிருக்கிறோம். ஏதா ஒன்று அவங்க போனாலும் அது அடிக்கோய் கொண்டிருக்கு, போனாலும் சரி அடுத்து நாங்களும் விட மாட்டோம். தூத்துக்குடி மக்களுக்கு 13 பேர் கொலைக்கு காரணமான வருவாய்த்துறை காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கும் வரைக்கும் மார்க்சிஸ்ட் கட்சி ஓயாது ஓயாது என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.